அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சிறப்பு பட்டத்தை கொடுத்து சிறப்பு கட்டுரை எழுதியிருக்கக்கூடிய முக்கிய செய்தித்தாள்கள் இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே செய்தித்தாள்களில் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்த செய்திகளை நம்மளால் பார்க்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு செய்தித்தாள்களிலிருந்து செய்தி ஊடகங்கள் வரைக்குமே சீமானுடைய வளர்ச்சியை குறித்தோ அல்லது சீமான் எந்த நிலைமையில இருக்காரு அப்படின்றத கூட காட்ட மறுத்துட்டு தான் வந்துட்டு இருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகளாகவே நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி யாருமே எதிர்பாராத விதமாக மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு சீமானுக்கு கிடைக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது சற்று அதிகரிச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் தற்போது செய்தி ஊடகங்கள், செய்தித்தாள்கள் எல்லாமே சீமான் அவர்கள் குறித்த சிறப்பு கட்டுரைகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில தந்தி நாளிதழ் பார்த்தீங்கன்னா சீமான தனி ஒருவன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்ததும், அதற்கு பிறகு இந்த கட்டுரை முழுக்க சீமானுடைய வரலாறுல தொடங்கி சீமான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து சீமான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணியிருக்காரு அப்படின்ற எல்லாத்தையுமே கட்டுரையாக போட்டிருக்காங்க. இது என்னடா சம்மந்தமே இல்லாத ஒரு பதிவாக இருக்கே அப்படின்னு தான் இந்த செய்தியை பார்க்கும்போதே நம்ம அனைவருக்குமே தோண்டியிருக்கோம். இவ்வளவு நாளாக சீமானை குறித்த அவதூறுகளை மட்டுமே பரப்பிட்டு இருந்த இந்த ஊடகங்கள் எப்போ இந்த மாதிரி மாற ஆரம்பிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் தற்போது அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த தனி ஒருவன் அப்படின்ற ஒரு கட்டுரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய சிறப்பு அம்சங்கள் மட்டும்தான் இருக்கு. எதுவுமே சீமானை விமர்சிக்கிற மாதிரி இல்லை அப்படின்றதான் அனைத்து தரப்பு மக்களாலையும் ஒரு ஆச்சரியமாகவும் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்படி ஆரம்பத்தில் எந்த ஒரு உதவியுமே இல்லாமல் இருந்து தற்போது அனைத்து ஊடகங்கள், அனைத்து நாளிதழ்கள், அனைத்து யூடியூப் சேனல்களும் திரும்பி பார்க்க வச்சு அனைவரையுமே பேச வச்சிருக்கிறதே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு சாதனை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.